உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
அமெரிக்காவுடைய பென்டகன் இன்னைக்கு இஸ்ரேலை கடுமையான முறையில் எச்சரிக்கை செஞ்சிருக்கு. ஹிஸ்புல்லா கூட மோதினீங்கன்னா இழப்பு என்பது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு தான் ஏற்படும். ஸோ இந்த போர்லேருந்து நீங்கள் பின்வாங்குங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பென்டகன் வெளியிட்டிருக்கு. மறுபக்கம் ஹமாஸும் ஹிஸ்புல்லாவும் சேர்ந்து இஸ்ரேலுடைய பல்வேறு பகுதிகளை இன்னைக்கு இடைவிடாமல் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் இஸ்ரேலுடைய ஒரு கப்பல் மேல மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, இன்றைய தேதியில ஹமாஸும் ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேலுடைய முக்கியமான இராணுவ தளவாடங்கள் நிறைந்த இரண்டு இடங்களை நோக்கி தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக ஹமாஸ் இன்னைக்கு கையில் எடுத்துட்டு இருக்கக்கூடிய ஷார்ட் ரேஞ்ச் மிசில் எதுன்னு கேட்டீங்கன்னா ரசூம் என்று சொல்லக்கூடிய ஷார்ட் ரேஞ்ச் மிசில். கிட்டத்தட்ட அதில் இருக்கக்கூடிய ஏவுகணை நூத்தி பதினாலு எம்எம் கொண்ட ஏவுகணையாக காணப்படுது. இந்த ஏவுகணையை வச்சு ஷார்ட் ரேஞ்ச் குறுகிய தூரத்தில் இருக்கக்கூடிய இலக்குகளை, இஸ்ரேலுடைய இலக்குகளை தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. பர்டிகுலரா இஸ்ரேலுடைய நெட்சாரிம் என்று சொல்லக்கூடிய இடத்துல பல தாக்குதல் நடத்துறாங்க. இந்த நெட்சாரிம் இடம் அதிகமான இஸ்ரேலுடைய இராணுவ தளவாடங்கள் தலைமை இடமாகவும் பல்வேறு இராணுவ ஆலோசனைகள் செய்யக்கூடிய இடமாகவும் காணப்படுது. ஸோ இதை நோக்கி இன்னைக்கு ஹமாஸ் படை இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு ஹிஸ்புல்லாவை சார்ந்தவர்கள் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுடைய பகுதிகளில் தாக்குதல் நடத்துறாங்க. குறிப்பாக ராசல் நஹூர் என்று சொல்லக்கூடிய இடத்துல ட்ரோன்களை பயன்படுத்தி ட்ரோன்கள் வழியாக பல்வேறு இடங்களை அறிந்து அந்த இடங்களை நோக்கி தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த வேளையில தான் ஹிஸ்புல்லா கூட நீங்க வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய எச்சரிக்கையை உலக நாடுகள் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு கொடுத்துட்டு இருக்கு. குறிப்பாக இன்றைய தேதியில அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகை ஆகட்டும், அதே போல அமெரிக்காவுடைய பென்டகன் பென்டகனுடைய தலைவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் ஹிஸ்புல்லா கூட மோதினீங்கன்னா இழப்பு என்பது உங்களுக்கு தான். ஹிஸ்புல்லா கூட மோதி இந்த போர் விரிவடைஞ்சிச்சுன்னா எங்களால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை வந்து இன்னைக்கு இஸ்ரேலுக்கு கொடுக்குறாங்க. ஸோ ஏன் கொடுக்குறாங்கன்னா, ஹிஸ்புல்லா வந்து தனியாக கிடையாது. ஹிஸ்புல்லாவுக்கு பின்னாடி சிரியா இருக்கு, ஈரான் இருக்கு, ஈராக் இருக்கு. இடையில சொன்னாங்க பாகிஸ்தானுடைய ஒரு பிரிகேட் உள்ள வந்து நாங்கள் ஜாயின் பண்றோங்கிறாங்க, ஆப்கானிஸ்தானுடைய ஒரு படை வந்து ஜாயின் பண்றாங்கிறாங்க. ஸோ இன்னைக்கு ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளுக்கு கீழே இருக்கக்கூடிய சின்ன சின்ன போராட்ட குழுக்கள் எல்லாமே ஹிஸ்புல்லாவோட ஒன்றிணைந்து இஸ்ரேலை தாக்குவதற்கான பல யுத்திகளையும் வியூகங்களையும் இன்னைக்கு கையில வச்சிருக்காங்க. ஸோ இதன் வெளிப்பாடு தான் இன்னைக்கு பென்டகன் வந்து இன்னைக்கு இஸ்ரேலை எச்சரிச்சிருக்கு அப்படின்னு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. மறுபக்கம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு யூத லாபி பிடித்த ஒரு மிருகம், இனவெறி பிடித்த மிருகம், இவன் பேர் பார்த்தீங்கன்னா ஜான் பெட்ரி. இவன் வந்து அமெரிக்காவுடைய செனட்டுடைய உறுப்பினராக இருக்கிறான். இஸ்ரேலில் ஐபேக் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்துல பல கோடி ரூபாய், பல மில்லியன் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறான். ஸோ அந்த அளவு இஸ்ரேலோட டச்சில் இருக்கிறவன் தான் இந்த ஜான் பெட்டர்மேன் சொல்லக்கூடியவன். இவன் என்ன பண்ணியிருக்கான், இஸ்ரேலுக்கு விஜயம் செய்துட்டு அங்க நெத்தன்யாகு கூட பேசிட்டு ஒரு பேட்டி கொடுக்குறான். நிச்சயமாக இஸ்ரேல் செய்தது சரிதான், இஸ்ரேலுடைய இனப்படுகொலை என்பது சரிதான், பதிமூணாயிரம் குழந்தைகள் எல்லாமே தீவிரவாத சிந்தனை கொண்டவர்கள் கொண்டவர்கள் வளர்ந்து தீவிரவாத நோக்கோடு தான் அவங்க செயல்படுவாங்க, அச்சுறுத்தலோடு தான் செயல்படுவாங்க. அதனால எந்த விதத்திலும் இஸ்ரேல் செய்தது தவறே கிடையாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த இனவெறி பிடித்த இந்த யூத லாபியாக இருக்கக்கூடிய இந்த ஜான் பெட்டர்மேன் என்று சொல்லக்கூடிய தீவிரவாதி இன்னைக்கு தனது கருத்தை வெளிப்படுத்தியிருக்கான். மறுபக்கம் இன்னைக்கு இவ்வளவு போர் சூழல், இந்த போர் சூழல்ல நம்ம நுண்ணிப்பா ஒரு விஷயத்தை பார்க்கணும். இந்த அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் இந்த போர் விரிவடைஞ்ச பின்னாடி காசா மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஈமானுடைய உறுதி, அவங்களுடைய நம்பிக்கை, அவங்களுடைய போராட்ட குணம், இதெல்லாம் உலக அளவில் பார்த்து பல நபர்கள் இஸ்லாத்துக்கு வரக்கூடிய செயல்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. பல பிரபலங்களும் வர்றாங்க. அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் மேற்குலகில் ஒரு பெரும் படை இஸ்லாத்தை நோக்கி வருது. இஸ்லாத்துல என்ன மாண்பு இருக்கு, எந்த நம்பிக்கையில இவங்க வந்து உறுதியா இருக்கிறாங்க, ஏன் இவங்க வந்து நியாயமான அடிப்படையில் ஒரு போரை முன்னெடுக்கிறாங்க, அவர்கள் இனப்படுகொலை கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் நபர்களை கொன்னுட்டாங்கன்னா இவங்க பதிலுக்கு ஏன் முப்பத்தி ஏழாயிரம் நபர்களை கொல்லல, அப்ப இவங்களுக்கு என்ன மாண்பு கொடுக்கப்படுதுன்னு சொல்லக்கூடிய அந்த உளவியல் ரீதியாக அவங்களுடைய அந்த பக்குவ தன்மையை, இறை பற்றையை வந்து இன்னைக்கு ஆய்வு செய்யறாங்க. அப்படி பல நபர்கள் வரக்கூடிய சமயத்துல எம்எம்ஏ என்று சொல்லக்கூடிய குத்துச்சண்டை விளையாட்டுடைய முக்கியமான ஒரு ஜாம்பவான், அவர் பேர் பாத்தீங்கன்னா ஜெஃப் மான்சன் என்று சொல்லக்கூடிய பேர். இவரு பிரபலமான ஒரு குத்துச்சண்டை வீரர். இவரு சமீபமாக இஸ்லாத்துக்கு வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியும் கிடைக்குது. அப்ப இந்த போரின் வழியாக இன்னைக்கு இஸ்லாத்துடைய தேடுதல் என்பது உலக அளவுல பெரிய அளவுல காணப்படுது அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. செங்கடல்ல இருந்து இஸ்ரேலுடைய ஈலட் துறைமுகத்திற்கு போகக்கூடிய ஒரு கப்பல், ஈலட் மற்றும் ஹைஃபா துறைமுகத்துக்கு போகக்கூடிய எம்எஸ்சி என்று சொல்லக்கூடிய கப்பல், எம்எஸ்சி வி சாரா என்று சொல்லக்கூடிய கப்பல், இந்த கப்பல் மேல பிரம்மாண்டமான ஒரு தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. தாக்குதல்ல அந்த கப்பல் என்பது பற்றி எரிந்து கடலுக்குள்ள மூழ்கக்கூடிய காட்சிகள் இன்னைக்கு வெளியாயிட்டு இருக்கு. ஸோ இதுவரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் அதிகமான கப்பல்களை அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் தொடர்ந்து இன்னைக்கு செங்கடல், பாபல் மந்தம் நீரிணை வழியாக, மத்திய தரைக்கடல் வழியாக ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் பலஸ்தீனுடைய விடுதலைக்காக அனுதினமும் என்ன பண்றாங்க, சண்டை போட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு காமெடி நடந்துச்சு. ஆரம்பத்துல ஒரு கப்பல் அடிச்சாங்கல்ல, கேலக்ஸி லீடர் என்று சொல்லக்கூடிய கப்பல். இந்த கப்பல் வந்து இன்னைக்கு ஹொடைடா துறைமுகத்துல நின்று இருக்கு. அந்த கப்பல்ல பக்ரீத் திருநாளன்று பெரிய அளவுல அங்க கொண்டாட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அங்க வந்து லைட்லாம் செட் பண்ணி மக்கள்லாம் ஒன்றாக திரண்டு உணவுகள்லாம் பருகி அந்த கப்பலை அப்படி ஜகஜோதியா மின்னுது. அந்த அளவு வந்து கப்பலை வச்சு இன்னைக்கு வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவர்களுடைய வெற்றி எந்த அளவு பெரிய வெற்றின்னு பாருங்க வரலாற்றுல. அவர்கள் அந்த கேலக்ஸி லீடர் முதல் கப்பல் அவர்கள் ஹைஜாக் பண்ணி எடுத்து கொண்டு வந்த கப்பல், தாக்குதல் நடத்தல அவங்க துறைமுகத்துக்கு கொண்டு வந்த கப்பல். ஸோ அந்த கப்பலை வந்து அந்த கப்பலில் இருக்கக்கூடிய சிப்பாய்கள் கூட இன்னைக்கு பத்திரமா இருக்காங்க. அவங்களுக்கான உணவுகள், இருப்பிடங்கள் எல்லாம் கொடுக்கப்படுது. இந்த போர் முடியக்கூடிய சமயத்தில் அவங்க ரிலீஸ் பண்ணப்படலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு எடுபடுது. ஸோ அந்த கேலக்ஸி லீடர் இன்னைக்கு வந்து கொண்டாட்டத்திற்குரிய ஒரு கப்பலாக இருக்கு. அதே போல இடையில அது சுற்றுலா தலமாகவும் பாவிக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயத்த நம்ம தொடர்ந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அடுத்து இன்னைக்கு ரஷ்யாவும் வடகொரியாவும் மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு இணைந்திருக்கிறாங்க. சமீபமா ரஷ்ய தலைவர் புட்டின் வடகொரியாவுக்கு போனாரு. பல விஷயங்கள் பேசப்பட்டது, உடன்பாடு எட்டப்பட்டது. அவர் போகக்கூடிய சமயத்தில் அங்கிருந்து வரக்கூடிய பொருள் என்னன்னா பல்வேறு குண்டுகள், இராணுவ தளவாடங்கள்லாம் வடகொரியா ரஷ்யாவுக்கு அனுப்புது. ஸோ இன்னைக்கு வடகொரியாவுக்கு போயிட்டு ரஷ்யா தலைவர் புட்டின் திரும்பி வந்த பின்னாடி இன்னைக்கு நூற்றுக்கு அதிகமான துருப்புகளை இன்னைக்கு வடகொரியா ரஷ்யாவுக்கு அனுப்பி உக்ரைனுடனான அந்த போர்ல நாங்களும் உங்களோட நிக்கிறோம் சொல்லக்கூடிய ஒரு பதிவு இன்னைக்கு பதிவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஒரு மூதாட்டி, அந்த காணொலியை பார்க்கும்போதே உண்மையா மனம் பதபதைக்குது. அல் ஜசீரா இன்னும் வந்து இஸ்ரேலுடைய பல்வேறு ஊடகங்கள் கூட அதை வெளியிட்டு இருந்தாங்க. என்ன காணொலின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மூதாட்டி, இந்த மூதா மூதாட்டியுடைய பேர் பார்த்தீங்கன்னா தௌலத் அல் தனானி. இந்த மூதாட்டி ஜபாலியா முகாம் பக்கத்துல தங்கி இருக்கிறாங்க. அறுபதுல இருந்து எழுபது வயசு இருக்கும். இவங்க அந்த முகாம்குள்ள இருக்கக்கூடிய வேலையில இந்த இஸ்ரேலுடைய வெறிபிடித்த காட்டு மிருகங்கள் நாய்கள் என்ன பண்ணியிருக்குன்னா, வெறிபிடித்த நாய்களை வந்து அவங்க ட்ரைனிங் கொடுத்து வச்சிருப்பாங்க இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் படையில. இந்த நாய்களை பலமுறை வந்து மோப்ப சக்தியை தாண்டி மனிதர்களை கொதறுவதற்காகவும் கொல்லுவதற்காகவும் அவங்களை அச்சுறுத்துவதற்காகவும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. பல்வேறு காலகட்டங்களில் தொடர்ந்து காசா மக்களுக்கு, பலஸ்தீன் மக்களுக்கு எதிராக இந்த போர் சூழலையும் அது போன்ற சில விஷயங்களை செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த வேளையில தான் ஜபாலியா முகாம்ல உறங்கி கொண்டிருந்த அந்த மூதாட்டி மேல மிக கொடூரமான ஒரு நாயை ஏவி அந்த நாய் போய் கடிச்சு அந்த அம்மாவை அப்படியே சிதைச்சிருக்கு சில இடங்கள்ல. ஸோ அந்த அம்மா நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ் உயிர் பிழைச்சு வந்து இன்னைக்கு ஊடகங்களில் பேட்டி கொடுக்குறாங்க. ஜபாலியா முகாம்ல உறங்கி கொண்டிருந்த வேலையில இந்த மிருகங்கள் நாயை மேல ஏவி ஒரு வயதான ஒரு பாட்டின்னு கூட என்னை பார்க்காம என்னை சித்திரவாதிக்குள்ளாக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, எந்த அளவு கொடூரமான சிந்தனை கொண்டவர்கள் இவர்கள். நாயை வைத்து நாய் சிந்தனை கொண்ட இவர்கள் நாயை வைத்து வெறித்தனமான ஒரு மிருகத்தன்மையை வந்து இன்னைக்கு காசா மக்கள் மேல இழைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து இறுதியாக ஒரு செய்தி, அமெரிக்கால இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே பலஸ்தீன் மக்களை நேசிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த செய்தி ஒரு சான்று. அமெரிக்காவில இருந்து அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் சில மருத்துவ குழுக்கள், தன்னார்வ குழுக்கள் எல்லாமே காசா பகுதிக்கு போகுது. அங்க பல ப-, பல கட்ட அடிப்படையில பல்வேறு மக்களுக்கு மருத்துவ உதவியை செய்து அவங்கள வந்து மீட்கக்கூடிய வேலையை செய்து, இப்படி இந்த மீட்பு பணியில இருக்கக்கூடிய சில மருத்துவர்கள்ல ஒரு இரண்டு மருத்துவர், இந்த அமெரிக்காவோட இரண்டு மருத்துவர்கள் அந்த காசாவிலிருந்து திரும்பி அமெரிக்காவுக்கே போறாங்க. உடனடியாக போறாங்க. எதற்குன்னு கேட்டீங்கன்னா, உடனடியாக போய் அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் அவை, செனட் அவை, இன்னும் வெள்ளை மாளிகை போன்ற பல்வேறு இடங்களுக்கு, பல்வேறு ஊடகங்களுக்கு செல்கிறார்கள். சென்று காசாவில் நடக்கக்கூடிய அட்டூழியங்களை, அங்கு தேவைப்படக்கூடிய அந்த மருத்துவ உதவிகளை, எந்த அளவு அங்க மக்கள் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, என்னென்ன மருந்து மருந்து பொருட்கள் தேவை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே போய் எல்லா மக்கள் மத்தியிலையும் பரப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த இரண்டு மருத்துவர்கள் ஒன்றாக சேர்ந்து சில ஊடகங்கள்ல சொல்லக்கூடிய சமயத்துல சொல்றாங்க, குழந்தைகள் அனுதினமும் உணவில்லாம இறந்துட்டு இருக்கிறாங்க, ஸோ உடனடியாக உதவி வேணும்னு சொல்லிட்டு அந்த உதவியை பல்வேறு இடங்கள்ல அமெரிக்கால போய் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, உலகத்துல மனிதனாய் பிறந்த ஒவ்வொரு நபரும் காசா மக்களுக்கு, பலஸ்தீன் மக்களுக்கு குரல் கொடுப்பார்கள். இனம் கடந்து, மொழி கடந்து, நிறம் கடந்து, எல்லாம் கடந்து அந்த அந்த நபர்களை மனிதர்களாக, சக தோழர்களாக எண்ணி அந்த மனிதர்களுக்காக நிச்சயமாக குரல் கொடுப்பார்கள். நிச்சயமாக மிருக குணம் படைத்தவர்கள் இதுல தனது அதிகார திமிரையே காட்டிக் கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த அமெரிக்கா வாழ் மருத்துவர்கள் வழியாக நமக்கு கிடைக்குது. அப்ப நிச்சயமாக இந்த அமெரிக்க இரண்டு மருத்துவர்களுக்கு நம்ம அந்த மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.